Hi friend, this is Bhavani. வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஏமை வச்சுருக்கீங்க தானே? ஆக்சுவலாக அதுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தவறாமல் பண்ணுங்கள். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோல்வியை ஒத்துக்காதீங்க. ஓகேவா? நம்ம எல்லார் லைஃப்லேயும் நமக்குன்னு ஒரு கோல் வச்சுருப்போம், கரெக்டாக? ஸோ அந்த கோல் நம்ம வெற்றி அடைகிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்? விடாமுயற்சியாக நம்ம எந்த விஷயத்தில் ஜெயிக்கணுமோ ஸோ அந்த விஷயத்துக்காக விடாமுயற்சியாக நம்ம வேலையை செஞ்சிட்ருப்போம், கரெக்டாக? சரி, விடாமுயற்சி அப்படின்னா என்னது? நமக்கான கோல் என்னைக்கு நம்ம கிடைக்குதோ அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? அதுலேருந்து போராடிட்டே இருக்கணும். ஆக்சுவலாக இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரியத்தை கரெக்டாக பண்ணாமல், அதாவது அதில் சில பிரச்சனைகள் வருது. ஸோ அதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு பயந்துட்டு என்ன பண்ணுறோன்னா பாதியிலே அதை வந்து என்ன பண்ணுறோன்னா விட்டுறோம், கரெக்டாக? அதாவது எடுத்த காரியத்தை நம்ம நடுவில் விட்டுறோம். ஸோ அந்த மாதிரி விடுறது தான். லைக் நான் நீங்கள் ஆக்டர் சூரி இருக்காங்க தெரியுமா, பரோட்டா சூரி, அவரு கூட சொல்லியிருப்பார், நான் வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்த டைமில் என் கூட நிறைய பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எல்லாரும் கடைசி வரைக்கும், அதாவது சூரி சார் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல பொசிஷனில் ஜெயிச்சிட்டாங்க, கரெக்டாக? நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அவர் வந்து அவருக்குன்னு ஒரு பிளேஸை வந்து அங்கே பிடிச்சிருப்பாங்க. ஆனால் என் கூட வந்த நிறைய சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பாதியிலே அதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா விட்டுட்டு போயிட்டாங்க. பட் நான் வந்து போயிடலான்னு ஒரு சமயத்தில் எனக்கு தோணும், பட் இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக இதில் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நான் இதை வந்து என்னோட இலக்கை வந்து கண்டிப்பாக அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொ அதனால் நான் வந்து இன்னைக்கு இந்த பொசிஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ நம்ம கோலை அடையிறதுக்கு முன்னாடியே நடுவில் சின்னதாக ஏதாச்சும் தோல்விகள் அதெல்லாம் வரும் பார்த்தீங்களா? அந்த தோல்வியை என்ன பண்ணுறதுனா, இது வந்து அவ்வளோதான், இனிமேல் நம்ம லைஃப்பில் நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படி சொல்லிட்டு நம்ம ஒரு டிசிஷனை எடுத்துட்டு நம்ம ஒரு ஃபெயிலியர், நமக்கு அந்த விஷயம் முடியாது, நம்மளால முடியாது, அது ஒரு சிலருக்கு தான் முடியும், அவங்களுக்கு தான் அது கொடுத்து வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சில சில்லியான ரீசன்னு சொல்லிட்டு நம்ம இருப்போம், கரெக்டாக? ஆனால் அது தப்பு. ஆக்சுவலாக தோல்வி அப்படிங்கிறது ஒரு தற்காலிகமாக, அதாவது சும்மா ஜஸ்ட் தற்காலிகமான ஒரு விஷயம்தான், அது வந்து நிரந்தரம் கிடையாது. அதுலேருந்து நெக்ஸ்ட் நம்ம கோலை நம்ம எப்படி கொண்டு போகணும், அதுக்கான வழியை கண்டிப்பாக தேடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஃபர்ஸ்ட் சூர்யா அவங்கள சொன்னேன், கரெக்டாக? அதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு பேரை பற்றியும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அவர் யார் அப்படின்னா, ஆக்சுவல் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றில் அவர் ஒரு வியாபாரத்தை தொடங்கி அதில் என்னாச்சு அப்படின்னா அவருக்கு தோல்வி தான் கிடச்சிச்சு. அதை தொடர்ந்து கண்டினியூஸாக அவர் என்னென்ன விஷயங்கள் செஞ்சாங்களோ எல்லாத்துலேயுமே என்னதான் தோல்வி தான் கிடச்சிச்சு. ஸோ அவரை சுற்றி இருக்கிற அவரோட ஃப்ரெண்ட்ஸ், உறவினர்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு வந்து வெற்றி அப்படிங்கிறது உனக்கு கிடையவே கிடையாது, ஸோ உன்னால் முடியாது, நீ மறுபடி மறுபடி முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப டிமோட்டிவேட் பண்ணாங்க. ஆனால் அவர் அதை பெருசாக கன்சிடர் பண்ணலை. ஏன்னா அவருக்கு நடந்த தோல்விகள் எல்லாத்தையும் தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துக்கவே இல்லை. கடைசியில் எயிட்டீன் சிக்ஸ்டியில் அவர் என்னாருன்னா அமெரிக்காவோட ஜனாதிபதி ஆனார். ஆமாங்க, இது யாரோட ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரஹாம் லிங்கன் அவரோட ஸ்டோரி தான். ஸோ அதே மாதிரி நீங்களும் ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா க அதில் இருக்கிற தோல்வியை, அதாவது அது நிரந்தரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்பணும். நமக்கு கிடைக்கிறதுல வெற்றி, அதுக்கான வழிகளை மட்டும் நம்ம தேடணும். உலகத்தில் நோபல் பரிசு பெற்ற, அதாவது இரண்டு முறை நோபல் பரிசு பெற்ற ஒரே பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேரி கியூரி அம்மையார். அவங்க வந்து என்னன்னா போலந்து நாட்டில் ஆக்சுவலாக ஒரு வீட்டில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வேலைக்காரியாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதே சமயத்தில் ஆக்சுவலாக அவங்க பாரிஸில் அவங்க படித்த பல்கலைக்கழகத்தில் நிறைய தடவை பசியின் காரணமாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பசி தாங்க முடியாமல் அவங்க வந்து மயக்கத்தில் நிறைய டைம் விழுந்திருப்பாங்க. ஆனாலும் அவங்களோட வேலை கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு ஆராய்ச்சியை மட்டும் அவங்க என்ன பண்ணனா கைவிடவே இல்லை. கடைசியில் என்னது அவங்களுக்கு கிடைச்சிச்சு? நோபல் பரிசு கிடைச்சிச்சு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கான கோல் எங்கே இருக்குதோ அதை தேடி போடுங்க போங்க. இடையில நிறைய, அதாவது குட்டி குட்டியாக தோல்விகள் எது இருந்தாலும் அந்த தோல்வி எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு அதை ஒப்புக்கொள்ளாதீர். தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் இறுதியில் வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஓகே, ஒரு அழகான பதிவோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, பாய்.